கொண்டு நேர தன்னுடைய நாட்டிற்கு வருகின்றார்.
ஆமா.
என்ன சொல்றான் தெரியுமா?
என்ன சொல்றான்?
ஏ மந்திரி,
என்ன
மன்னா, மன்னா, போன நீங்க வரத்தை வாங்கிட்டு திரும்ப வந்துட்டீங்களாக்கும்.
என்ன யாருன்னு தெரியுதா? என்ன? ஆமா, நான் தான்
மன்னா,
என்ன
மகிடன் வந்திருக்கின்றேன்.
எனக்கு பெரிய கவலையா இருக்கு மன்னா.
என்னுடைய நாட்டை நீ எப்படி அரசாட்சி செய்தாய்?
மன்னா, எனக்கு பெரிய கவலையா இருக்கு.
என்ன இங்கே உனக்கு என்ன கவலை?
போன நீங்க அப்படியே போயிருவீங்கன்னு நினைச்சேன், மீண்டும் வந்துட்டீங்களா?
அடேங்க அப்பா, நான் போறதுக்காடா வந்தேன்.
மன்னா சொல்லுங்க மன்னா, வரத்தை வாங்குனீங்களா?
என்ன இத பாரு, வாங்காம வருவேனா?
பகவான் கொடுத்தாரா?
வரம் கொடுத்தார், வரத்தை வாங்கினேன்.
சரி.
இத பாரு,
என்ன
என்ன?
நல்லபடியா வரம் வாங்கிட்டேன்.
சரி மன்னா.
இனிமேல் நீ அரசாட்சியெல்லாம் செய்ய வேண்டாம், நாட்டை நான் பார்த்து கொள்கின்றேன் அப்படி என்று சொல்லி அழகாக வரம் வாங்கினான். பாத்தீங்களா?
ஆமா.
ஆமாம்.
வரம் வாங்கிய உடனே மனதில் நிற்கின்றான்,
என்ன நினைக்கிறான்?
என்ன
இனிமேல் நம்ம யாருக்கும் பயப்படக்கூடாது,
யாரும் நம்மளை அசைக்க முடியாது.
சரி.
சாகாத வரம் பெற்றிருக்கோம்.
அந்த ஆண்டவங்கிட்டே போய் அழியாத வரத்தை வாங்கியாச்சு.
ஆமாம்.
ஆமா
இனி பூலோகத்து மக்கள் யாரும் நம்மளை அசைக்க முடியாது.
அப்படி என்று சொல்லி
யாரு வந்தான்னா யாரு போனான்னு அப்படின்னு சொல்லி
ஆ அவனுடைய கோட்டையிலே என்ன என்ன அடிமை வேலை செய்து வருகிறார் பாருங்கள் தேவர்கள்.
தேவர்களை பிடித்து அந்த கோட்டையிலே அடிமை வேலை செய்ய வைக்கின்றான் மகிடாசுரனானவன்.
மாலை சுமக்கும் தேவாரே மதுக்கூடத்தை சுமக்க சொன்னா,
ஏ கன்னியா
மாலை சுமக்கும் தெய்வாரை மதுக்கூடங்கள் சுமக்க சொன்னார்.
தெய்வாரே கசனா
மதுவதையும் குடிக்க சொல்லி மண்டையிலே அடித்திடுவா.
நா
மன்னதையோ சுமக்க சொல்லி மண்டையிலே அடித்திடுவா.
அடித்திடுவா
தேவாதி தேவர்களை சிறையில் வைத்து கொடுமை
லே
அந்த
செய்தார்.
நா
தெய்வாதி தேவர்களை சிறையில் வைத்து கொடுமை செய்தார்.
அவர்களே கொடுமை செய்தா
பூநூலை அகற்றிவிட்டு மாட்டு வேடம் போட சொன்னார்.
அவர்கள் பூநூலை அக
பூநூலை அகற்றிவிட்டு மாட்டு வேடம் போட சொன்னார்.
போட சொன்னா
அவன் பூநூலை அகற்றிவிட்டு மாட்டு வேடம் போட சொன் பூநூலை அகற்றிவிட்டு மாட்டு வேடம் போட சொன்னார்.
சொன்னா சொன்னா
தேவா தேவர்கள் அழைத்து வந்து தன்னுடைய கோட்டையிலே அடிமை வேலை செய்ய சொல்லுகின்றார்.
சரி,
இந்த மாலை சுமக்கும் தெய்வாரை மதுக்குடத்தை சுமக்க சொல்றானா.
ஆமாம்.
அந்த தெய்வார்களை பிடிச்சிட்டு வந்து மகிடாசுரனுடைய கோட்டையிலே
தெய்வா தேவர்கள் யாரு?
பகவானுக்கு அடிமை வேலை செய்யக்கூடியவர்கள்.
செய்பவர்கள் தானே.
அந்த தெய்வார்கள் அந்த பகவானை தவிர வேறு யாருக்கும் அடிமை வேலை செய்ய மாட்டாங்க.
சரிதான்.
ஆனா இந்த மகிடாசுரன் வாங்கிய வரத்தின்படியினாலே
சரி.
சரி
தெய்வார்களை பிடித்து வந்து அவனுடைய அரண்மனையிலே வைத்து அடிமை வேலை கொள்கின்றான்.
ஆமா. அது மட்டுமா?
சரி.
மாட்டிறைச்சி திங்கச் சொல்கின்றான், மதுக்குடங்களை சுமக்கச் சொல்கின்றான்.
மது சுமக்கவில்லை என்று சொன்னால் மண்டையில் அடிக்கிறான் அடி.
மண் சுமந்து சுமந்து தேவாருடைய மண்டை மயிரெல்லாம் பறிபோச்சு.
ஆமா.
முடியாது என்று
கள்ளு குடிக்க சொல்லி கன்னத்துல ஓங்கி அடிக்கிறான்.
அடிக்கும்போது பல்லெல்லாம் கலந்து போயிட்டு.
ஆ, இப்படியாக கொடுமை தாங்க முடியாத தேவா தேவர்கள் எல்லாம்
ஆமா
சரி.
ஆமா.
யாரிடத்தில் வருகிறார் தெரியுமா?
ஏக்கா,
சிவனிடத்தில் வருகின்றார்களாம்.
ஆமாம்.
ஒரு அடியை வாங்கினாலும் எவ்வளவு நாள் தான் அடியை வாங்குவான்? குனிஞ்சுக்கிட்டே இருந்தாலும் கொட்டுற வரைக்கும் தான் கொட்ட முடியும்.
சரி,
ஆமாம்.
என்னைக்காவது கொட்டு வாங்குறவன் நிமித்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், கொட்டுறவன் ஓட வேண்டியதான் ஊரை விட்டு.
என்னாகும்? சிவனிடத்திலே வந்து சொல்லுகின்றார்கள்,
சரி,
என்ன?
சிவபெருமானே, மகிடனுக்கு நீங்க கேட்ட கேட்ட வரத்தை கொடுத்தீங்க, இந்த
என்னையா கொடுத்து விட்டோம்.
சரி.
வரத்தை வாங்கி கொண்டு எங்களை அட்டூழியம் செய்கின்றான், அநியாயம் செய்கிறான், அடிக்கிறான், மிதிக்கிறான்.
அப்பா தெய்வார்களே, அந்த மகிடாசுரன் எப்பேற்பட்ட வரத்தை வாங்கியிருக்கின்றான் தெரியுமா?
என்ன என்ன வரம் வாங்கினாலும் சரி, அவனை உடனே நீங்க கொன்றாக வேண்டும் சுவாமி.
அவன் ஆண் ஒருவன் கையாலே அழியாத வரத்தை வாங்கியிருக்கின்றான்.
அப்படியா?
பகலாலும் இரவாலும் சாகாத வரத்தை வாங்கியிருக்கிறான்.
சரி.
எப்பா, அவனுக்கு வரம் கொடுத்தது நான், அவனை அழிக்க என்னால முடியாது.
என்ன? ஆ சரி,
திருப்பார் கடலிலே இருக்கின்றார் என் பெருமாள்.
உங்க மச்சான்.
ஆமா, அவரிடத்தில் சென்று முறையிட்டால் இதுக்கு ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடக்கும்.
ஆ, ஏன்னா இந்த பரமசிவனுக்கு மச்சான் யாரு? இந்த மாயவன் தான்.
சரி,
ஆமாம்.
ஆகவே திருப்பார் கடலிலே வந்து தேவார்கள் சொல்கின்றார்கள், மாயவா மதுசூதனா மண்ணை உண்டவா வெண்ணை தின்றவா அகலிகைக்கு சாப விமோச்சனம் கொடுத்தவா, ஐந்தாம் கடலிலே அரவணை மேல் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய மாயக்கண்ணா, எங்களுக்கு ஒரு உபாயம் சொல்லும் ஐயா.
ஆ சரிதான்.
அந்த மகிடாசுரன் செய்யக்கூடிய அட்டகாசம் பொறுக்க முடியவில்லை ஆண்டவா.
உங்களுக்கு கவலை என்பது கொஞ்சம் கூட வேண்டாம், நான் பார்த்து கொள்கின்றேன்,
ஆ ஆ
சரி.
சென்று வாருங்கள் என்று சொல்லி தேவர்களை கையமர்த்துவிட்டு அழகாகவே என் பெருமாளுடைய கிருபையினாலேயே நாகலோக பட்டணத்தில் என்ன நடக்கின்ற பாருங்கள்.
சரி, அதாரே என்ன நடக்கிறது?
நாகலோக பட்டணமா
ஆவட்டனமா ஆ
பட்டணமா
வாழ்வார நாகராஜன் நாகராஜன்
ஏ நாகராஜே
நகலோக பட்டணமா பட்டணமா
ஆவட்டனமா
பட்டணமா
வாழ்ந்து வார நாகராஜ நாகராஜ.
ஏ நாகராஜே
நாகராஜனாக கண்ணி நலமுடனே வாழ்ந்துவாரா.
அம்மம்மா இன்னும் சொல்லு, இன்னும் கொஞ்சம் எடுத்து சொல்லு.
குழந்தையது இல்லாமல் கொடிய தவம் செய்யுறாரா.
ஐப்பசி மாசம் தீபாவளி அக்கா புருஷங்கோமாளி
ஆதிசிவன் தன்னை நினைத்து
ஏதனை நினைத்தே ஏ
தன்னை நினைத்து
அரியதவ செய்யுறாரா.
ஆசையொராரா
ஆதிசிவன் தன்னை நினைத்து தன்னை நினைத்து
ஏதனை நினைத்தே
தன்னை நினைத்து
அரிய தேவ செய்யூரானா செய்யூரானா.
ஆசையொராரா.
என் பெருமாளுடைய திருவுருளினாலே
அதானே
சரி.
நாகலோக பட்டணத்திலே நாகராஜனும் நாகக்கன்னியும் வாழ்ந்து வருகின்றார்களாம்.
அப்படி நாகராஜன் நாகக்கண்ணின்னு அவங்க யாருமா?
மனுஷங்களா?
இல்லை இல்லை, பாம்பு இனத்தை சேர்ந்தவர்கள்.
ஆ, நாகராஜான்னு சொன்னாலே அவங்க பாம்பு தான்.
ஆ
நாகராஜா ஒரு ஆண் பாம்பு, நாகக்கண்ணி ஒரு பெண் பாம்பு.
சரி.
சரிதான்.
இரண்டு பேரும் நாகலோக பட்டணத்திலே வாழ்ந்து வருகின்றார்கள்.
ஆமா,
வாழ்ந்து வரும்போது அவர்கள் எப்படி எப்படியம்மா சேர்ந்து வருகிறார்கள்?
இவர்களுக்கு குழந்தை என்பது கிடையாது.
ஏம்மா, அந்த உலகத்துல குறை இல்லாத மனுஷனே கிடையாது.
சரி.
ஆமாம்.
ஒன்று பணம் இருக்கும், குழந்தை இருக்காது.
சரி.
ஆமா.
குழந்தை இருக்கும், பணம் இருக்காது.
சரி.
உண்மைதான்.
ஒன்று இருந்தா ஒன்று இருக்காது.
சரி.
இந்த உலகத்துல நிறையுள்ள மனுஷன் யாருமே கிடையாது.
கிடையாது.
எல்லா மனுஷங்கிட்டையும் ஒரு குறை இருக்கும்.
சரி,
ஆமாம்.
ஆள் அழகா இருப்பான், புத்தி இருக்காது.
ஆமாம்.
உண்மைதான்.
ஆள் கொஞ்சம் கருப்பா இருப்பான், புத்தி நிறைய வடியும்.
அடேங்கப்பா.
ஆமா, அப்படின்னு யாருக்காவது இந்த நாகராஜாவுக்கும் நாகக்கன்னிக்கும் குழந்தை இல்லாத குறை பெருங்குறை.
ஆமாம்.
ஏம்மா, ஒரு மனுஷனுக்கு என்னத்தான் குறை இருந்தாலும் பரவாயில்ல,
என்ன? சரி,
சரி.
குழந்தை இல்லைன்னு சொன்னா அந்த உலகத்துல போக முடியுமா?
ரொம்ப கவலை என்ன.
பேசக்கூடாத அளவான பேசுவான் அப்படின்னு சொல்லி
சரி. ஆமா,
சரி.
இந்த நாகராஜாவோ நாகக்கண்ணியும் குழந்தை இல்லை என்று சொல்லி அப்படி
அழகாகவே நாகராஜ நாகக்கண்ணியை பார்த்து என்ன சொல்கிறான்னு பாருங்கள்.
என்ன சொல்கிறான்?
வரமம்மா நாகக்கண்ணி நாகக்கண்ணி,
கண்ணே
நாகக்கண்ணி
வார்த்தை ஒன்று சொல்ல கேளு சொல்ல கேள்
சொல்லை கேளு நாகக்கண்ணே
அம்மா வாரும் அம்மா நாகக்கண்ணி நாகக்கண்ணி,
நாகக்கண்ணி,
வார்த்தை ஒன்று சொல்ல கேளு சொல்ல கேளு.
லை கேளு.
குழந்தையில்லா கவலையது
ஏ
கோடி கவலை உண்டாச்சே.
ஏ
அம்மா குழந்தை இல்லா கவலை அது பெருங்கவலை உண்டாச்சே.
ஏ ஏ
குழந்தையில்லா வாழ்வதுதான் வாழ்வதுதான்
வதுதா
வாழ்வதுதான்
பெரிய கவலை ஆச்சுதம்மா ஆச்சுதம்மா
அச்சுதமா
குழந்தை இல்லா வாழ்வதுதான் வாழ்வதுதான்
வாழ்வதுதா.
வாழ்வதுதான்.
பெருவாழ்வு ஆச்சுதம்மா ஆச்சுதம்மா.
ஆ
அது ஆதிசிவன் தன்னை நினைத்தே
ஏ நோ
அழியாவரம் வாங்க வேணும்
அந்த ஆதிசிவன் தன்னை நினைத்து
தே
அதிக வரம் வாங்க வேண்டும்.
லோ
என்று சொல்லி நாகக்கண்ணி நாகக்கண்ணி
அந்த நாகக்கண்ணி
நாகக்கண்ணே
ஏந்திழையாள் தவமிருப்பாள் தவமிருப்பாள்
என்று சொல்லி நாகக்கண்ணி நாகக்கண்ணி அந்த
மிருப்பாள் நீ
நாகக்கண்ணி.
ஏந்திழையாள் தவம் இருந்தாள் தவம் இருந்தா.
நோமிருப்பாள்.
இப்படியாகவே குழந்தை இல்லாமல் கணவனும் மனைவியுமாகவே அழுது வாடுகின்றார்களாம்.
அவ கவலை பெருங்கவலை.
சரி.
ஆமா.
ஆமாம்.
ஒரு மனுஷனுக்கு கவலை உள்ளவனுக்கு கண் தூக்கம் வராது.
சரி.
சரி.
இந்த நாகராஜாவுக்கும் நாகக்கன்னிக்கும் குழந்தை இல்லாம பெருங்கவலையா இருக்கு.
ஆ சொல்லுகின்றாள், மன்னவா, சிவபெருமானை நினைத்து அரிய பெரும் தவம் செய்தால் நமக்கு குழந்தைக்கு பலன் கிடைக்கும்.
என்ன என்னம்மா குழந்தை இல்லாம இந்த தெருவில் போக முடியுதா?
ஆ
ஆமாம்.
பேசக்கூடாதவெல்லாம் பேசுறா.
சரி.
ஒரு பட்டுச்சேலை உடுக்க முடியுதா?
ஆ
சரி.
ஒரு பொட்டு வைக்க முடியுதா? ஒரு பூ வைக்க முடியுதா? தலையத்தான் பின்ன முடியுதா?
இப்ப இதை பாருங்க,
பிள்ளை இல்லாதவளுக்கெல்லாம் ஒரு சேலை ஒரு கேடா.
இப்ப தவம் செய்யலான்னு சொல்ற, என்ன சொல்றீங்க
அவன் தவம் செய்து குழந்தைக்கு வரத்தை வாங்கலான்னு சொல்றேன்,
அப்படி என்று சொல்லி
ஆமாம்.
வேறு வழி கிடையாதுல்ல.
இருவேரும் ஆதிக்கிரைக்கின்றனாகி சிவபெருமானை நினைத்து
சரி.
நினைத்து
அரிய பெரும் தவம் இருக்கின்றார்களாம்.
சரி சரி
தவம் இருக்கக்கூடிய நாளையிலே அறியாமல் இருப்பாரா சிவபெருமான்?
அதானே
அழகாகவே தன்னுடைய மைத்துனரை இழைக்கின்றாராம்.
சரி.
அப்படி மச்சான்,
மைத்துனா, அதாவது உங்களுடைய அருளாலே நாகராஜும் நாகராணிக்கும் குழந்தை இல்லாம ஆக்கிட்டீங்க.
ஓ மச்சரி சிவனத்துல நாகராஜாவுக்கும் நாகக்கன்னிக்கும் குழந்தை கிடையாது.
ஆமா, இப்போ அவங்க பெரிய தவம் செய்யறாங்க என்ன நினைத்து, அப்ப அவங்களுக்கு குழந்தைக்கு வரம் கொடுக்கணும் இல்லையா?
ஆ சரி எத்தா நீங்க கவலையே படாதீங்க.
என்ன?
அந்த நாகராஜாவுக்கும் நாகக்கன்னிக்கும் குழந்தை கிடைக்கிறதுக்கு நான் வழி செய்யறேன்.
சரி,
ஆமாம்.
நீங்க ரொம்ப யோசிக்காதீங்க மச்சான்.
என்ன செய்யறீங்க?
நான் சென்று குழந்தைக்கு வரத்தை கொடுத்து விட்டு வருகின்றேன்.
ஆ அப்படியா?
ஆமாம்.
சரி, நீங்களே சென்று வாருங்கள்.
சரி.
அப்படி என்று நாகராஜ முன்ன சென்று
அதானே
சரி.
எப்படி அழைத்தார் பாருங்கள்.
எப்படி அழைக்கிறார்?
வாடி பெண்ணே நாக கண்ணே, வாடி பெண்ணே நாக கண்ணே,
கண்ணி நாகக்கண்ணி
வாடி பெண்ணே நாகக்கண்ணி,
கண்ணி
வார்த்தை ஒன்று சொல்ல கேளா, வார்த்தை ஒன்று சொல்ல கேளா.
கேளோ சொல்ல கேளோ
வாடி பெண்ணே நாகக்கண்ணி,
ஆமா,
கண்ணி நாகக்கண்ணி
வாடி பெண்ணே நாகக்கண்ணி,
வாடி பெண்ணே நாக கண்ணே,
கண்ணி சொல்ல கேளோ
வார்த்தை ஒன்று சொல்ல, வார்த்தை ஒன்று சொல்ல கேளு,
சொல்ல கேளோ
ஆண்டு பன்னிரெண்டாக அரியதமோ செய்வதென்ன?
அரியதவோ செய்ததன்ன,
தவம் செய்யும் மகிமையதை, தவம் செய்யும் மகிமையதை இப்பொழுதே சொல்லிடுவார்.
ஏ ஏ தா
தவ செய்யும் மகிமையதை, தவ
அப்படி
ஏ
செய்யும் மகிமையதை இப்பொழுதே சொல்லிடுவா.
ஏ விடவா
ஏமா நாகராஜா நாகக்கண்ணி,
என்ன?
சுவாமி
இப்படி ஒரு தவம் செய்றீங்களே, நீங்க எதுக்காக என்ன நினைச்சு தவம் செய்றீங்க?
அம்மா இதெல்லாம் கேட்குறீங்களா? நீங்க யாரு?
யாருன்னு தெரியாத நான் மாயவர் வந்திருக்கின்றேன்.
ஓ, நீங்க தான் அந்த பெருமாள் மாயவரா?
ஆமா.
சுவாமி, எங்கள் இரண்டு பேருக்கும் திருமணம் முடிந்து வருஷம் இருபது வருஷம் ஆயிட்டு.
என்ன? சரி, இருபது வருஷமா?
இருபது வருஷம் ஆன பிறகும் என் பொண்டாட்டி வயிற்றுல ஒரு புழுவோ ஒரு பூச்சியோ ஒரு நத்தையோ ஒரு பல்லியோ எதுக்குமே வாய்ப்பில்லை ஆண்டவா.
ஆ ஆ நத்த பள்ளியா?
ஒரு குழந்தைக்கு வாய்ப்பில்லை.
குழந்தை இல்லையா?
எங்களுக்கு பிறகு எங்களுடைய பெயரை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எங்களுக்கு ஒரு பிள்ளை வேணும்ல ஐயா.
ஆ. கவலை வேண்டாம்,
எல்லா நாகப்பாம்புகளும் குட்டியை போட்டு அங்கேயும் இங்கேயும் கூட்டி அலையுது.
ஆமா,
எல்லாம் பத்து குட்டி பன்னெண்டு குட்டின்னு போட்டு ஊந்துட்டு அலையுது.
உங்களுக்கு ஓஹோ, உங்களுக்கு வரம் நான் தருகின்றேன்.
எங்களுக்கு ஒரு பிள்ளை இல்லையே. ஆ, என்ன
அதாவது எட்டு துளவு மணி எடுத்து கையில கொடுக்கிறாரு. எம்மா நாகக்கண்ணி, இது நாகராஜனுக்கு அல்ல, உனக்கு தான்.
என்ன
ஒரு நாளைக்கு ஒன்று வைத்து எட்டு நாள் நீ சாப்பிடணும்.
நாயக்கன்னு என்ன இருக்கு அவட்ட சொல்லுங்க.
ஆ, விபூதி எடுத்து பூசணும்.
ஆ
பார்வதியை மனதிலே நினைக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி கொடுத்துவிட்டு மாயவர் மறைந்து செல்கின்றாராம்.
சரி. ஆ, ஓ, எட்டு பரலை எடுத்து நாகக்கண்ணி கையில கொடுக்கிறார் மாயவர்.
ஆ,
அந்த எட்டு பரலையும் நாகக்கண்ணியானவள் நாற்பத்தி ஒரு நாட்கள் பூஜை செய்து வர வேண்டும் என்று சொல்லி, ஆமா,
கையில எடுக்கின்றாளாம். அவள் எட்டு நாளாய் சாப்பிட்டாளே.
சாப்பிட்டாளே
ஏந்திழையாள் நாகக்கண்ணே சாப்பிடும் வேளையிலே
நாகக்கண்ணி வேளையிரே
ஏந்திழையாள் கர்ப்பமானாள்.
கற்பமானாள்.
இட்டாளே எட்டு முட்டையே, இட்டாளே எட்டு முட்டை ஏந்திழையாள் நாகக்கண்ணி.
அவள் இட்டாளே எட்டு முட்டை, அவள் இட்டாளே எட்டு முட்டை எந்த இளையாள் நாகக்கண்ணி.
அப்படி இட்டதொரு முட்டைகளை ஏந்திழையாள் அடை காத்தாள்.
நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு மாசம் தங்க மாட்டேன்.
பார்வதியாள் தன்னை நினைத்து காத்து வரும் நாளையிலே
ஏன் புள்ள ரங்கு என் இடுப்ப பிடிச்சு தொங்கு.
அந்த பாம்பு நல்ல முட்டையிலே
அந்த முட்டையிலே
ஏ பார்வதியாள் அவதரிதாள்.
அந்த பத்து நல்ல முட்டையிலே
ஏ முட்டையிலே.
பார்வதியாள் அவதரித்தாள்.
அவதரித்தாள்.
இப்படி இருக்கக்கூடிய நாளையிலே
சரி.
நாளையிலே
ஒரு நாளைக்கு ஒன்று வைத்து எட்டு நாளா ஒவ்வொன்றா சாப்பிடுறா.
அம்மா எட்டு நாள்ல முட்டையை பொறிச்சு அம்மா பிறக்க முன்னாடி இருக்க கூட்டம்லாம் போயிரும் போலுக்கு.
ஆமாம்.
ஆமா
அம்மா எனக்கு இருந்ததா இருந்துட்டீங்க, அம்மா பிறந்த பிறகு போங்கக்கா.
ஐயா, ஒருத்தர் போறாங்கன்னு வைங்களேன், போறவங்க சும்மா போக மாட்டாங்க, பக்கத்துல இருக்கவங்களையும் கூப்பிடுவாங்க.
ஆ ஆ சரி வாங்க மைனி, நீங்களும் பாயை சுருட்டுங்க போவோம், காலையில் வேலைக்கு போகணும்.
ஆ, நான் வீட்டுக்கு போறேன், நீ வரியா?
ஆமாம், ஆகவே தயவு செய்து அம்மன் பிறந்த உடனே அம்மா பேரில் ஒரு கும்மி பாட்டையும் பாடி பாடிட்டு போங்கம்மா அப்படின்னு சொல்லி.
ஆ, அழகாகவே பார்க்கின்றாள். பார்த்ததொரு நேரத்திலே எட்டு நாளா சாப்பிடுகின்றாளாம்.
சரி.
ஆ
ஆமாம்.
சாப்பிடக்கூடிய நாளையில் கர்ப்பமானால் நாகக்கண்ணி எட்டு முட்டை இடுகின்றாளாம்.
சரி, அப்படி
இட்டதோர் முட்டைகளை அடைகாத்து வரக்கூடிய நாளைகளே.
யாரும் கேட்கதா இல்லை.
ஆமா, பார்வதி அம்மா மனசுல நினைக்கிறாங்க, நினைக்கக்கூடிய நேரத்திலே பார்வதியை கருவாகவே அமைத்து அந்த
அம்மா அம்மா விட மாட்டான். என்ன நேரத்திலே சரி
சரி.
முட்டையிலே வளரச் செய்கின்றார்களாம்.
அப்படி
ஆமாம்.
அந்த நேரத்திலே எட்டு நாளாகவே சாப்பிட்டா பார்த்தீங்களா?
சரி. ஆமா.
எட்டால் எட்டு முட்டை முட்டைகளை அடையாக்கும் பொழுது அங்கே யார் யாரெல்லாம் பிறந்து வருகிறார் பாருங்கள்.
யார் யாரெல்லாம்?
ஒன்றாவது முட்டையிலே முத்து மாரி தான் பிறந்தாள்.
ஒன்றாவது முட்டையிலே முத்து மாலை தான் பிறந்தாள்.
தன் பிறந்தாள்.
இரண்டாவது முட்டையிலே காளியம்மை தான் பிறந்தாள்.
இரண்டாவது முட்டையிலே காளியம்மை தான் பிறந்தாள்.
மூன்றாவது முட்டையிலே முப்புடாதி தான் பிறந்தாள்.
மூன்றாவது முட்டையிலே முப்பிடாதி தான் பிறந்தாள்.
நாலாவது முட்டையிலே நாகம்மா தான் பிறந்தாள்.
நாலாவது முட்டையிலே நாகம்மா தான் பிறந்தாள்.
ஐந்தாவது முட்டையிலே ஐந்தாவது முட்டையிலே அரிய நாச்சி தான் பிறந்தார்.
லே லே தாள் லே லே நந்தா
அந்த ஐந்தாவது முட்டையிலே அந்த ஐந்தாவது முட்டையிலே அரியநாச்சி தான் பிறந்தார்.
ஆறாவது முட்டையிலே மாரியம்மை தான் பிறந்தாள்.
ஆறாவது முட்டையிலே மாரியம்மை தான் பிறந்தாள்.
ஏழாவது முட்டையிலே சந்தனமாரி தான் பிறந்தாள்.
ஏழாவது முட்டையிலே சந்தனமாரி தான் பிறந்தாள்.
நீதான் பிறந்தாள்.
எட்டாவது முட்டையிலே ஏ எட்டாவது முட்டையிலே அட்ட காளி வந்து அவதரித்தா.
லே லே
அம்மா எட்டாவது முட்டையிலே அந்த எட்டாவது முட்டையிலே இந்த காரி வந்து அவதரித்தார்.
தாள் லே லே தா.
இப்படி அந்த எட்டு முட்டையிலும் எட்டு அம்மன் வந்து பிரிக்கின்றார்களாம்.
சரி, யார் யாரெல்லாம் வந்து பிறக்கின்றார்கள்?
ஆமாம்.
முதலாவது முட்டையிலே மாரியம்மை வந்து பிறக்கின்றாளாம்.
இரண்டாவது முட்டையிலே
இந்த மாரியம்மையினுடைய மறுபிறவி தான் கண்டியாரம்மை என்று சொல்லி விளங்குகின்றார்களாம்.
சரி
மாரியம்மைக்கு இன்னொரு பெயர் தான் கண்டியாரம்மன்.
சரிதான்.
இந்த அம்மனுக்கு போக போகக்கூடிய இடமெல்லாம் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பெயர் உண்டு.
ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு பேர்.
சமயபுரத்தை
சமயபுரம் மாரியம்மை, இருக்கன்குடி மாரியம்மை.
இருக்கக்கூடிய இந்த ஊருக்கு தண்டியாபுரத்தில் இந்த கண்டியாபுரம் அம்மன் சொல்லி பேரு.
ஆ
சரி.
இப்படி அழகாகவே பெயர் பெற்று விளங்கக்கூடிய பார்வதியின் அம்சமாகவே எட்டு தாயார்கள் அந்த முட்டையிலே வந்து பிறக்கின்றார்கள்.
ஆ அப்படி சரி சரி.
ஆமாம்.
முட்டையிலே பிறந்த போதே
சரி.
அதானே
அழகாகவே அவர்கள் எப்படி வருகிறார் என்று பாருங்கள்.
எப்படி
சிலுக்க சிலுக்க வராளே என் மாரியம்மா சிரிச்சுக்கிட்டு ஓடி வாராளே, எம்மா
அம்மா
வராளே லே
பறந்து பறந்து வாராளே, என் மாரியம்மா பம்பரம் போல் ஓடி
வராளே
ஏ சிலுக்க சிலுக்க வாராளே, ஏ
வாராளே.
லே
காளி அம்மா சிரிச்சு கட்டு ஓடி வாராளே. அம்மா சிலுக்க சிலுக்க வாராளே, ஏ காளி அம்மா சிரிச்சுக்கிட்டு ஓடி வாராளே.
வராளே வராளே வராளே.
ஏ மஞ்சள் அழகியம்மா மையான காளியம்மா,
மஞ்ச நல்ல காளியம்மா மகிடனான காளியம்மா,
ஆடல் அழகியம்மா அண்ணனட காளியம்மா,
ஆட நல்ல அழகியம்மா அண்ணன் நல்ல காளியம்மா,
ஜோதி அழகியம்மா சுந்தர வடிவழகி சில்லு
ஏ சிரிக்க சிரிக்க வாராளே, ஏ கண்டியாரம்மா சிரிச்சுக்கிட்டு ஓடி வாராளே. ஏ சிலிக்க சிலிக்க வாராளே, ஏ கண்டியாரம்மா சிரிச்சுக்கிட்டு ஓடி வாராளே. ஏ
கூந்தல் அழகியம்மா குணத்திலேயும் கெட்டிக்காரே,
உங்கள் அழகியம்மா வட்ட நல்ல பொட்டுக்காரி,
கண்டாங்கி ஜெயலக்காரி கருகமணி பாசிக்காரி,
கண்டாங்கு சேலைக்காரி கருகமணி பாசிக்காரி,
கோட்டையிலே அமர்ந்தவளே குணமுடைய மாரியம்மா.
அம்மா சிலுக்க சிலுக்க வாராளே, ஏ கண்டியாரம்மா சிரிச்சுக்கிட்டு ஓடி வாராளே. ஏ சிலுக்க சிலுக்க வாராளே, ஏ கண்டியாரம்மா சிரிச்சுக்கிட்டு ஓடி வாராளே.
ஓடிவா.
ஏ
நெற்றி கண்ணன் பத்தினியே நேரமாச்சு வந்திடம்மா,
இந்த நல்ல பத்தினியே விரைவாரியோ வந்திடம்மா,
ஜோதி அழகி அம்மா சுந்தர வடிவழகி,
ஓடி நடந்திடம்மா சுந்தர நல் வடிவழகி,
ஆடல் அழகி அம்மா அண்ணனடை மாரியம்மா.
அம்மா சிலுக்க சிலுக்க வாராளே, ஏ கண்டியாரம்மா சிரிச்சுக்கிட்டு ஓடி வாராளே. அம்மா சிலுக்க சிலுக்க வாராளே, ஏ கண்டியாரம்மா சிரிச்சுக்கிட்டு ஓடி வாராளே.
ஓடிவா.
ஏ
ஒத்தருவா பட்டுக்காரி ஒய்யார புடவக்காரி,
ஒற்ற நல்ல பட்டுக்காரி ஒய்யார கோபக்காரி,
ஓடோடி வந்திடுவா உள்ளமெல்லாம் நிறைஞ்சிருப்பா,
ஓடோடி வந்திடுவாய் உள்ளமெல்லாம் நிறைந்திருப்பாய்.
ஓடோடி வந்திடுவா உள்ளமெல்லாம் நிறைஞ்சிருப்பா.
அம்மா சிலுக்க அம்மா சிலுக்க சிலுக்க வாராளே, ஏ கண்டியாரம்மா சிரிச்சுக்கிட்டு ஓடி வாராளே.
அப்படி ஆமா.
அம்மா சிலுக்க சிலுக்க வாராளே, ஏ கண்டியாரம்மா சிரிச்சுக்கிட்டு ஓடி வாராளே. ஏ
மாசி வருவழகி மஞ்ச சிலை அழகி,
மாசி நல்ல வடிவழகி மஞ்ச சீலை அழகி,
பட்டு புடவக்காரி பௌர்ணமியின் பூசக்காரி,
பட்டு புடவைக்காரி பௌர்ணமியில் பூசைக்காரி,
ஓடோடி வந்திடுவாள் இருக்கங்கூடி மாரியம்மா.
அம்மா சிரிக்க அம்மா சிரிக்க அவ சிரிக்க சிரிக்க வாராளே, ஏ கண்டியாரம்மா சிரிச்சுக்கிட்டு ஓடி வாராளே.
அப்படியே ஆஹா.
அம்மா சிரிக்க சிரிக்க வாராளே, ஏ கண்டியாரம்மா சிரிச்சுக்கிட்டு ஓடி வாராளே. ஏ
எங்கும் கூடி இருப்பா ஏகாந்த மாரியம்மா,
கொடியிருப்பாள் ஏகாந்த மாரியம்மா,
தொட்டாலும் பூமணக்கும் தொட்ட இடம் தூர ஓடும்,
தாக பூமணக்கும் கொண்டையிலே பூமணக்கும்,
தொட்டாலும் கைமணக்கும் தொட்ட இடம் தூர ஓடும்.
அம்மா சிரிக்க அவ சிரிக்க அவ சிரிக்க சிரிக்க வாராளே, அந்த காளியம்மா சிரிச்சுக்கிட்டு ஓடி வாராளே.
செல்லு அப்படி
ஏ சிரிக்க சிரிக்க வாராளே, ஏ காளியம்மா சிரிச்சுக்கிட்டு ஓடி வாராளே. ஏ
தாய் போல காத்திருப்பா தங்க முகத்தழகி.
பால் போல காத்திருப்பாள் தங்க முகத்தழகி.
எங்கிருந்து அழைத்தாலும் எங்க குரல் கேட்டிடுவான்.
இங்கே இருந்து கேட்டாலோ எங்கள் குறவை கேட்டிடுவாள்.
எங்கிருந்து அழைத்தாலும் எங்கள் குரல் கேட்டிடுவா.
அம்மா சிரிக்க சிரிக்க வராளே, ஏ மாரியம்மா சிரிச்சுக்கிட்டு ஓடி வராளே.
செல்லுக்கு
ஏ சிரிக்க சிரிக்க வராளே, ஏ தண்டியரம்மா சிரிச்சுக்கிட்டு ஓடி வராளே.
தேடி எல்லாம் வரங்கொடுப்பாள் திருமாலின் தங்கை அவள்.
தண்ணி நல்ல வரங்கொடுப்பாள் திருமாலின் தங்கையவள்.
தொட்டாலும் கைமணக்கும் தொட்ட இடம் தூர ஓடும்.
முத்தால வரங்கொடுப்பாள் வந்ததல்ல மாரியம்மை.
அவ தொட்டாலும் கைமணக்கும் தொட்ட இடம் தூர ஓடும்.
அம்மா சிரிக்க அம்மா சிரிக்க அவ சிரிக்க சிரிக்க வராளே.
அப்படி ஆஹா.
ஏ மாரியம்மா சிரிச்சுக்கிட்டு ஓடி வராளே. அவ சிரிக்க சிரிக்க வராளே, ஏ தண்டியரம்மா சிரிச்சுக்கிட்டு ஓடி வராளே.
கருமை நிறம் கொண்டவளே கட்டழகி மாரியம்மா.
அம்மா கருமை நிறம் கொண்டவளே கட்டழகி மாரியம்மா.
எங்கே நான் அழைக்கிறேன் இப்பொழுதே வந்திடமா,
இந்த நல்ல இடமதிலே இப்பொழுது வந்திடம்மா.
இப்பொழுதே வந்திடமா, எங்களையும் காத்திடமா.
அம்மா சிலிக்க சிலிக்க வராளே, இந்த பாட்டி மேல சிரிச்சுக்கிட்டே ஓடி வராளே.
ஓடிவா.
அம்மா சிலிக்க சிலிக்க வராளே, அந்த அக்கா மேல சிரிச்சுக்கிட்டே ஓடி வராளே.
தாய் போலே காப்பவளே தாய் வயிற்றில் இருப்பவளே,
பால் போலை காக்கவளே பதிய வைத்து காப்பவளே.
தங்கி இருப்பவளே தங்கம்மா காளியம்மா.
எங்க இருப்பவளே தங்கம்மா காளியம்மா.
தாய் போலே இருப்பவளே தாயாரை காப்பவளே.
அம்மா சிலிக்க சிரிக்க வாராளே, ஏ காளியம்மா சிரிச்சுக்கிட்ட ஓடி வாராளே. ஏ சிலிக்க சிலிக்க வாராளே, ஏ தண்டியரம்மா சிரிச்சுக்கிட்டே ஓடி வாராளே.
ஏ பட்டாடை வளபளக்கும் பார்த்த இடம் தூர ஓடும்.
பட்டாடை பளபளக்கும் அத்தர் பொட்டு மணமணக்கும்.
தொட்டாலும் கமகமக்கும் துன்பமெல்லாம் தூர ஓடும்.
ஏ சிலிக்க அம்மா சிலிக்க காளியத்தான் சிலிக்க சிலிக்க வாராளே.
செல்லுக்க.
இந்த தண்டியரம்மா சிரிச்சுக்கிட்டு ஓடி வாராளே. ஏ சிலிக்க சிலிக்க வாராளே, ஏ தண்டியரம்மா சிரிச்சுக்கிட்டு ஓடி வாராளே. ஏ சிலிக்க சிலிக்க வாராளே, ஏ தண்டியரம்மா சிரிச்சுக்கிட்டு ஓடி வாராளே. ஏ சிலிக்க சிலிக்க.